உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமக. இன்னைக்கு அருள்மொழியில ஒரு சூப்பரான விஷயம் தான் பார்க்க போறோம். இந்த உரையாடல் எப்ப நடந்திருக்கு அப்படின்னா 1984 பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஸோ இப்போ என்ன நடக்குது, ஒரு சாதகர், சாதகர்னா யாரு? spiritual பிராக்டிஸ் பண்றவங்க. ஓகே, அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அம்மா, மௌன விரதம் இருப்பது ஒரு சன்னியாசிக்கு அவசியமா? மௌன விரதம் அவசியமா? அவர் வந்து சன்னியாசிக்கு அவசியமான்னு கேட்கிறாரு. ஆனா இது நம்ம எல்லாருமே எடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்களாம் வந்துட்டு வேற லெவல்ல மௌன விரதம் எடுப்பாங்க. நம்ம குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க தான், இத்தனைக்கும் அவங்க வேலைக்கு போறவங்க தான். ஸோ அவங்க செய்யற வேலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து வாரத்துல ஒரு வாட்டி மௌன விரதம் எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா 10 நாள் லீவு கிடைச்சிச்சு அப்படின்னா 10 நாள் பேசாமையே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதனால சாதகர் அப்படின்னா யாரும் நினைச்சிடக்கூடாது, இது நமக்கு தான், நமக்கு தான். ஓகே, ஸோ என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, அம்மா மௌன விரதம் எடுப்பது அவசியமா, அது பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு கேட்கறதுக்கு அம்மாவுடைய பதில் பாருங்க. மௌனம் நல்லது. நாம் நமக்குள் ஆழ்ந்து மூழ்கும் போது இயல்பாகவே நம்மிடம் மௌனம் தோன்றும். நல்ல நோட் the point. நாம் நமக்குள் ஆழ்ந்து மூழ்கும் போது, நம்ம எப்ப ஆழமா நமக்குள்ள முழுகிறோமோ அப்போ பேச்சே இருக்காதா, மௌனம் தான் இருக்குமா, எதுவுமே பேச வராதான். நீங்க எப்ப முழுகுவீங்க யோசிச்சு பாருங்க. எப்பெல்லாம் நம்ம முழுகுவோம்? பேச்சு வராத நிலை நமக்கு எப்பெல்லாம் இருந்திருக்கு? எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நமக்கு பிடிச்சவங்க, நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்கள நம்ம நேர்ல பார்க்கும்போது பேச்செல்லாம் வராது, கரெக்டா? அவங்க கிட்ட பேசுறோமோ இல்லையோ, அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க நினைப்புல நம்ம முழுகுவோம் தெரியுமா? அவங்கள அன்னைக்கு அங்க பார்த்தோம்ல. இப்போ ஒரு இடத்துக்கு போறோம், நம்மளுக்கு பிடிச்சவங்க அந்த இடத்துல ஆல்ரெடி நின்னுட்டு இருந்தாங்கன்னு வச்சுப்போமே. இந்த இடத்துல நம்ம பேசியிருக்கோம், பழகிருக்கோம், பரிச்சயமான ஒரு இடம், நமக்கு பிடிச்சவங்க கூட இருந்த இடம். அந்த இடத்துக்கு நீங்க என்னைக்காவது ஒரு நாள் டிராவல் பண்ணி இப்படி போகும்போது அந்த இடத்த பார்த்தா அப்படியே ஆஃப் ஆயிடுவீங்க. ஏன்? நீங்க முழுகுறீங்கன்னு அர்த்தம். இந்த இடத்துலதான் நம்ம நின்றுட்டு இருந்தோம்ல, இந்த இடத்துலதான் நம்ம பிடிச்சிருந்தோம் அப்படின்னு மனசுக்குள்ள அந்த எண்ணத்தை அந்த உணர்வை வந்து அனுபவிப்பீங்க. இதுதான் நமக்குள்ள முழுகிறது.
அப்போ எப்ப நாம நமக்குள்ள முழுகிறோமோ அப்போ மௌனம் இயல்பாகவே நமக்கு வந்து வெளிவரும்ன்றாங்க அம்மா. கரெக்ட் தானே? அப்போ அந்த தன்மையில இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆமாதான் இல்லையா? சோ எப்பவுமே இறைவன் மேல அந்த ஒரு ஆழ்ந்த முழுகல்ல இருந்தோம் அப்படின்னா பேச்சே வராது. சில நேரங்கள்ல நம்ம இப்ப இறைவனை அதிகமா நினைக்கும் போது பேச்சே வராது. நான்லாம் டெய்லி பேசஸ்ல கிருஷ்ணாவோட வாழ்ற மாதிரி ஸ்டோரிஸ் போடுவேன். இப்போ நான் அதுக்குன்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம போட்ட ஸ்டோரி எல்லாம் வந்து போட்டு விடுவோம், எல்லாரும் கேட்டு காதல்ல இறைவனுடைய காதல்ல முழுகட்டும் அப்படின்ற மாதிரி. அப்போ எனக்கு சில நேரத்துங்கள்ல வார்த்தையே வராது. ஒரு 2-3 வார்த்தை பேசிட்டு அப்படியே முழுகி போய் போனெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு கிருஷ்ணாவை கட்டி பிடிச்சிட்டு கண்ணை மூடுவேன். அப்படியே அந்த நினப்பு இருக்கு பாருங்க, அந்த உணர்வு இருக்கு பாருங்க. யாருன்னு என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தலை உருண்டாலும் சரி இப்போதைக்கு நான் ரூம் விட்டு வெளில வர மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு அந்த ஃபீல் இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லா அனுபவிக்கிற மாதிரி இருக்கும், வேற லெவல். அதுதான் அம்மா சொல்றாங்க, மௌன விரதம் பாருங்க, இதெல்லாம் அவ்வளோ அதுல இயல்பா வராதுன்றாங்க. ஸோ கடவுளை லவ் பண்ணும்போது இதெல்லாம் இயல்பா வரும். ஓகே, இப்ப அடுத்த லைன் படிப்போம். நம் உடல் சக்தி தேவையின்றி வீணாவதை தடுக்க மௌனம் உதவும். பேசுவதன் மூலம் நாம் மிக அதிகமான சக்தியை இழக்கிறோம். நாம் பேசும் பேச்சு பெரும்பாலும் முக்கியமானதே கிடையாது, சிறிதும் தேவையற்றதாக தான் உள்ளது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பேசினா சக்தி விரயம். நம்ம என்ன பேசுறோம், என்ன பேசுறோம்? ஆக்சுவலி spiritual பிராக்டிஸ்ல வந்ததுக்கு அப்புறம் பேசவே பிடிக்காது. உண்மையா சொல்ற, பேச பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நம்மளுக்கு பேசும்போது ஒரு கில்ட்டா ஃபீல் ஆகும், தேவையில்லாதது பேசுறோமோ, இன்னொருத்தவங்களை பத்தி ஏன் பேசணும், ஐயோ அது பெரிய தப்பா தோணும், இருக்கிறதுலே மிகப்பெரிய தப்பு மத்தவங்களை பத்தி பேசுறதுன்ற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு தாட் வந்துரும். அப்போ அம்மா சொல்றாங்க பாருங்க, ஒரு மனுஷன் எப்படி தெரியுமா பேசுறானா, அம்மாக்கு தான் எல்லாமே தெரியுமே. அம்மா சொல்றாங்க பாருங்க, நாம் சாதாரணமாக ஒரு சினிமா நடிகர் அல்லது ஒரு விளையாட்டு வீரர் ஆகியவர்களை பற்றி பேசுவோம், அல்லது 2 ஆண்டுகளுக்கு முன் நாம் தொலைத்து விட்ட நகையை பற்றி பேசுவோம், அக்கம் பக்கத்தில் இருப்பவரை பற்றி வம்புக்கு பேசுவோம், அல்லது சென்ற வாரம் ரோட்டில் பார்த்த ஒரு பெண்ணை பற்றி பேசுவோம். இப்படிப்பட்ட ஒன்றுக்கும் உதவாத செய்திகளை பேசுவதால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? மற்றவர்களின் குறைகளை கண்டு பேசுவதிலும் அவர்களை குறை கூறுவதிலும் நம் சக்தி மிகவும் அதிகமாக வீணாகிறது. இவைகளினால் நாம் ஏதாவது நன்மை பெறுகிறோமா? பேசுறதுனால பிரயோஜனம் இருக்கா? ஒண்ணு, நீ பேசினா கடவுளை பத்தி பேசு, இல்லையா கடவுளோட பேசு. இது ரெண்டுத்தை தாண்டி வேற என்ன பண்ண போற? பிசினஸ்ல பேச போறியா? என்ன வேலையோ அதை மட்டும் பேசு. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறீங்களா? நல்லா இருக்கீங்களாப்பா, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பேசவே பேசாதீங்க, மந்திரத்தை சொல்லுங்க. அவங்க கேட்பாங்க, என்னப்பா பேசவே மாட்டேங்கிறேன்னு. ஒன்னும் தப்பு கிடையாது, பேசல, அவங்க என்னமோ நினைச்சிட்டு போட்டுமே. அதுல வேற அவங்க தான் பேசலன்னு சொல்றாங்க, அதனாலதான் நான் பேசினேன். 4 பேருக்கு நேரம் வாழணும்னு நினைச்சோம் அப்படின்னா நம்மள நம்மளே வந்து மோசம் பண்ணிக்கிறோம்னு அர்த்தம். இறைவன் என்ன சொல்றாங்க, மகான் என்ன சொல்றாங்க, மகான் சொன்னதுதான் சரி.
அதிகமா பேசக்கூடாது. அப்போ நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். பாருங்க, அம்மா சொல்றாங்க, மௌனத்தால் என்ன பலன் கிடைக்கிறது என்பதை உணர வேண்டும் என்றால் சில நாட்கள் நீ ஒரு 5 நாள் மௌனமாக இரு. 5 நாள் கழித்து 6வது நாள் பேச துவங்கு. அப்போது இதுவரை சேர்த்து வைத்திருந்த ஏதோ ஒன்றை இழப்பதை தெளிவாக உணர்வாய். மௌன விரதம் 5 நாளைக்கு எடுத்ததுக்கு அப்புறம் 6வது நாள் நீ பேசும்போது அந்த ஒரு வார்த்தை கூட இது முத்தான வார்த்தையா இருக்கணும், வீணா பேசக்கூடாதுன்ற தாட் வரும், சத்தியமா வரும். நான்லாம் கிருஷ்ணாவோட இருக்கும்போது இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ எங்க அம்மா ஃபோன் பண்ணாலே ஏமா ஃபோன் பண்ணீங்கன்னு தான் நான் இப்ப கேட்கிறேன். ஏமா ஃபோன் பண்ணீங்க? என்னம்மா சாப்பிட்டியம்மா, நல்லா இருக்கியாம்மா? அதுவே நீ இதெல்லாம் தப்புன்னு தான் சொல்லி இப்ப நீங்களே கேட்டா தெரியும், என்ன ஓவரா பண்றீங்க, இதெல்லாம் கூட கேட்கக்கூடாது. எனக்கு என்ன தோணுதுன்னா, இதுல இப்ப நம்ம இது எதுக்கு பேசணும்? கண்டிப்பா நான் சாப்பிட தான் போறேன். ஏதாவது பிரச்சனைனா கடவுளை நான் உன்கிட்ட வந்து சொல்றேன், உனக்கு ஏதாவது பிரச்சனை அதை அப்ப பாத்துக்கலாம். டெய்லி பேசிஸ்ல பேசணுமா? அம்மா கடவுளை நினைங்கம்மா. நான் அப்படிதான் சொல்றேன், நீ கடவுளை நினைமா, ஏமா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க, கடவுளை கிட்ட பேசுவோம். அந்த காலத்துல போனே கிடையாது. என்ன பண்ணாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பொண்ணா என்னைக்காவது வீட்டுக்கு வந்தாதான் உண்டு, இல்ல இவங்க போய் பார்த்தா தானே உண்டு. நடுவுல பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த காலம் இருக்கிறதுலே சொர்க்கம்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும்தான் பேசுவாங்க. இப்ப போன் இருக்கிற காரணத்தினால 24/7 பேசிக்கிட்டே இருக்காங்க. கரெக்ட் தானே? அப்போ என்ன ஆகுது, இது ஒரு விரயம் தான். என்னத்துக்கு போன் பேசணும்? அப்ப எனக்கே வந்து அந்த ஃபீல் வருது, எக்ஸ்ட்ரா யாருமே பேசாதீங்க, ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ரா பேசாது. என்ன முடிச்சிட்டியா போனை வை. எனக்கு அப்படிதான் இருக்கும். எங்க அம்மா திட்டுவாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் இது போனை வை போனை வை, எடுத்தோடனே போனை வைன்னு தான் என் வாயில வரும். ஏன்னா என்ன பேச இருக்குன்னே எனக்கு தெரியல. கடவுளை பத்தி பேசுறோமா, ஓகே, அதுவும் ரொம்ப ஆழமா முழுகிறவங்க கூட கடவுளை பத்தி கூட, நான் கடவுள்கிட்ட பேசுறேன், கடவுளை பத்தி நான் என்னத்த உன்கிட்ட பேசுறது, நான் கடவுள்கிட்டயே பேசுறன்ற அளவுக்கு போக போக அந்த ஸ்டேஜஸ் மாறும். சோ அதான் சொல்றாங்க, உனக்கு அந்த அருமை தெரியணும் அப்படின்னா நீ இந்த விரதத்தை எடுத்துப்பாரு, அதுக்கப்புறம் உன்னால பேசவே முடியாதுன்னு சொல்றாங்க. சோ நம்மள அதை ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்க ஒரு நாள் ஃபுல்லா கடவுளை நினைச்சிட்டு மௌன விரதம் இருந்துட்டு நீங்க அடுத்த நாள் ஒரு வார்த்தையை பேசும்போது கூட உங்க மனசு சொல்லும், இது எதுக்கு பேசுறேன், தேவையில்லாததுன்னு சொல்லும். சாதகர் திரும்ப இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, அம்மா நீங்கள் மௌன விரதம் சக்தியை சேமிக்க உதவுகிறது என்கின்றீர்கள், ஆனால் அந்த நேரத்திலும் மனதில் எண்ணங்கள் தோன்றுகின்றனவே. சரிம்மா நான் பேசாம இருக்கேன், ஆனா இந்த எண்ணம் என்ன சும்மாவே விட மாட்டேங்குது, இந்த எண்ணம் என்ன படாத பாடுபடுத்துதுமா, அப்ப அது சக்தி விரயமாகாதா? அதுக்கு அம்மாவுடைய பதில், ஒரு நாள் மௌன விரதம் இருந்த பிறகு அடுத்த நாள் நாம் பேச ஆரம்பித்ததும் நம் மனமே சொல்லுமா, நம்மளோட மனமே, நம் மனமே பேசாதே, மௌனமாய் இரு, மௌனமாய் இரு என்று கூறி மௌன விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்க நமக்கு பயிற்சி அளிக்கும். இதோடு மௌன காலத்தில் நாம் மந்திரத்தை உச்சாடனம் செய்வதற்கும் நமக்கு வலிமையும் வரும். சோ மௌனத்துல இருக்கும்போது கடவுளுடைய நாமம் சொல்லணுன்ற தாட் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும்ன்றாங்க.
ஸோ மௌன விரதம் எடுக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, மௌன விரதம் முடிச்சிட்டேன் அப்படின்னு நீ நினைக்கும் போது, ஏதாவது பேச வரும்போது உன்னோட மனமே சொல்லுமா, ஏன் பேசுற, ஒரு பிரயோஜனமும் கிடையாது, நீ தயவு செஞ்சு மௌனமாவே இரு அப்படின்ற அந்த ஸ்டேட்டுக்கு கொண்டு வருமா. அப்ப நீங்க கேட்கலாம், இதுல என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு. ஆக்சுவலி இதுலதான் பிரயோஜனமே இருக்கு. மௌனமா இருக்கும்போது நம்ம இந்த பிரபஞ்சத்தோட கலக்குறோம். பிரபஞ்சத்தோட கலக்கும் போது நம்மளுடைய எண்ணம் இந்த பிரபஞ்சத்துக்கு டைரக்டா போய் சேரும். பிரபஞ்சத்துல இருக்கிற அந்த என்ன சொல்றது, நம்மளுக்கு எல்லாமே ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். மௌனத்துல நீங்க இருக்க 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 என்ன நடக்க போகுது, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, இவங்க எந்த கெப்பாசிட்டில இருக்காங்க, நம்மளால தெளிவா பார்க்க முடியும். எல்லாத்தையுமே நம்மளால தெளிவா ஆராய்ச்சி பண்ண முடியும். அப்போ நம்ம அடுத்த நிலையை அடையறதுக்கு மௌனம் ரொம்ப அவசியம். கடவுளின் விதிப்படிதான் எல்லாம் நடக்கிறது. ஆனாலும் நாம் ஆன்மீக சாதனைகளை செய்ய வேண்டும். நம் வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொன்றிற்கும் விதியை குறை கூறுவது அர்த்தமற்றதாகும். ஒரு வழியில் இது முட்டாள்தனத்தை தவிர வேறு ஏதும் இல்லை. சரியாகவும் உண்மையாகவும் செயல்களை செய்ய வேண்டும். அதன் பிறகு ஏதாவது தவறு ஏற்பட்டால் அதை விதி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விதி என்பது கூட நீ முன் செய்த காரியங்களின் விளைவுதான். எனவே அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருக்கதான் முயற்சிக்க வேண்டும். ஆனால் உன் எதிர்காலத்தில் நீ மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருப்பதற்கு நிகழ்காலத்திலேயே நல்ல செயல்களை செய்ய வேண்டும். அம்மா எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. எல்லாமே கடவுளுடைய செயல் தான் இந்த உலகத்துல. ஆனாலும் அந்த spiritual பிராக்டிஸை நீ முயற்சி பண்ணுன்றாங்க. இங்க எல்லாமே இறைவனுடைய பிளான் படி தான் நடக்குது. அதுதான் சத்தியமான உண்மை. யார் இறைவனே கதின்னு வாழ்றாங்களோ அவங்க லைஃப்ல நடக்கிறது எல்லாமே இறைவன் பிளான் போட்டு நடக்கிறது தான். ஆனா நீ அதுக்குன்னு சும்மா இருக்கக்கூடாது. நீ உன்னுடைய முயற்சியை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அம்மா வந்து உன்னுடைய முயற்சியை நீ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு விசிறி தயாரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களே தயாரிக்கிறீங்களா? அதுல இருந்து ஒரு காத்து வர மாதிரி ஒரு எலக்ட்ரிசிட்டி எல்லாம் கொடுத்து நீங்க தயாரிச்சிட்டீங்க ஒரு விசிறி. அதுவா காத்து வீசிக்கிட்டே இருக்கு. செஞ்சது யாரு? நீங்க. அந்த விசிறி விசிறணும்னு நினைச்சது யாரு? நீங்க. அதுக்கு எலக்ட்ரிக் கரண்ட் கொடுத்தது யாரு? நீங்க. எல்லாமே கொடுத்துட்டீங்க. சோ உங்களுடைய செயலால தான் இப்ப அது விசிறுது. கரெக்ட் தானே? அப்போ அது விசிறிக்கிட்டே இருக்கணும். ஆனா நீங்க அந்த சைடு போனதுக்கு அப்புறம் இறைவனுடைய செயல் தான், அவங்க தான் என்ன கண்டுபிடிச்சாங்கப்பா, கொஞ்ச நேரம் விசிறினேன், அவங்க தான் அங்க போயிட்டாங்களே, இப்ப நான் என் வேலையை பாக்குறேன் அப்படின்னு அது அமைதியாக ஆகலாமா? அதுக்கு நீ இயக்கத்தை கொடுத்துட்ட, அது இயங்கிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரிதான் அம்மா என்ன சொல்றாங்க, எல்லா செயலும் இறைவன் செய்யறது தான். ஆனா உனக்கு இயக்கத்தை கொடுத்துருக்காங்க, உனக்கு கொடுத்த இயக்கத்தை நீ இயக்கிக்கிட்டே இருக்கணும். புரியுதா? உனக்கு சாதனை பிராக்டிஸ் கொடுத்துருக்கமா, பண்ணிக்கிட்டே இரு, நீ பாட்டு பண்ணிட்டே கடை, இறைவனை நினைச்சுக்கிட்டே கடை, அதான் உன் வேலை. அதற்காக எல்லாமே இறைவன் செயல் தானே, அவரே நம்மளை பார்த்துப்பார், நான் பாட்டு சும்மா இருப்பேன்னு இருக்கக்கூடாதுன்றாங்க. ஓகேவா?
ஸோ நம்ம எப்பவுமே சரியான உண்மையான நியாயப்படி தர்மப்படியான வாழ்க்கையை வாழணுமா. அதுலயும் ஒரு குறை ஏற்படுது அப்படின்னா எல்லாம் இறைவனுடைய செயல், நான் செஞ்ச கர்மாக்கு எனக்கு பலன், அது எனக்கு ரிட்டர்ன் நடக்குது அப்படின்னு அதை ஏத்துக்கிற மனப்பான்மை இருக்கணுமா. அது நம்ம ஏத்துக்கிற மனப்பான்மை இருந்துட்டாவே போதும், மற்றதெல்லாம் கடவுள் பார்த்துப்பாரு. கடவுள் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இது ஏன் குழந்தை, அது தப்பு செஞ்சது கூட குறைலாம் சொல்லலை, ஏத்துக்குது பாருங்க. அவ ஏத்துக்கிட்டா இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும், என் குழந்தைக்கு அந்த கர்மாவே வேண்டாம், அதை நான் எடுத்துக்கிறேன்னு கடவுள் ஏத்துப்பாங்களா உங்க கர்மாவை. ஸோ அம்மா ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க, எதிர்காலத்துல நீ சந்தோஷமா இருக்கணுமா, அப்ப பிரசன்ட் டென்ஸ் இப்ப இருக்குல்ல, இந்த நிகழ்காலத்தை நல்லது செய், சந்தோஷமா நல்லது செய், நாலு பேருக்கு நல்லது செய், தேவையில்லாத எதையும் யோசிச்சுட்டு இருக்காது, கடவுளை நம்பு, இப்படி நீ இருந்து பாரு, உன்னுடைய எதிர்காலம் சூப்பரா இருக்கும்னு அம்மாவே சொல்றாங்க. குழந்தைகளே, மிகவும் குறைவாக பேசுங்கள். அது கூட பேசியே ஆக வேண்டும் என்று அவசியம் ஏற்படும் போது மட்டுமே பேசுங்கள். நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை பேசுவது என்றாலும் மிகவும் எச்சரிக்கையாக அளந்து பேசுங்கள். ஒரே ஒரு சொல்லாக இருந்தாலும் கூட ஒரு சாதகர் அல்லது ஒரு பக்தர் பயனில்லாத சொல்லை பேசக்கூடாது. பாருங்க, அம்மா என்ன சொல்றாங்கன்னா, பேசுறதே கம்மி பண்ணிக்கோங்கன்ட்டாங்க. அதுவும் ஒரு பக்தனா இருந்தா, பக்தர்னா நம்ம இப்பதான் நம்ம வந்திருக்கு, இத்தனை நாள் சாதகர் சாதகர்னு சொன்னாங்க. சாதகர்னா spiritual பிராக்டிஸ் பண்றவங்க. நம்மளாம் யாரு? நம்மள பக்தர்கள், நம்மளும் சாதகர்கள் தான். ஆனா பக்தர்கள்ன்றதான் ருசி அதிகம். பக்தி வந்தா தானே நாலேஜே வரும். பக்தி எதையுமே பார்க்க சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் பக்திக்கு கிடையவே கிடையாது. பக்தின்றது அன்பு, கடவுள் மேல இருக்கிற காதல் தானே பக்தி, அந்த அன்பு தானே பக்தி, அந்த தாய்மை உணர்வு தானே பக்தி, என் அப்பான்னு சொல்றது தானே பக்தி, அந்த அன்பின் பிணைப்பு தானே பக்தி. அப்ப அம்மா சொல்றாங்க, சாதகர்கள் மட்டும் இல்ல பக்தர்கள். சாதகர்கள்னா யாரு? இப்ப எப்படி சொல்றது, இந்த ரிஷிமார்கள், சன்னியாசிகள், பிரம்மச்சாரிகள் அப்படி எடுத்துக்காங்க. அவங்களும் பக்தர்கள் தான், இருந்தாலும் அவங்க அதுக்குன்னே இருக்காங்கல்ல. நம்ம கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில எல்லாம் மிக்ஸ் ஆகி தானே இருக்கோம், வேலைக்கெல்லாம் போறோம், சம்பாதிக்கிறோம், குடும்பத்தை பாக்குறோம், நிறைய வேலைகள் இருக்குல்ல. சோ அப்ப நம்மள பக்தர்கள்னு வச்சுப்போம். அம்மா இப்பதான் பக்தர்கள் சொல்றாங்க பாருங்க, சாதகர்கள் அல்லது ஒரு பக்தர், இவங்க ரெண்டு பேருமே ஒரு வார்த்தை பேசுறதா இருந்தா கூட யோசிச்சு பேசணுன்றாங்க. வாவ், எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? இப்பதான் எனக்கு புரியுது நம்ம ஏன் பேசவே மாட்டேங்கிறோம்னு. அதாவது அவ்வளோ எப்படி சொல்லி, இதுதான் திருப்தி. என்னத்துக்கு பேசிக்கிட்டு, ஐயோ பேசினாலே பயமா இருக்கு. ஆனா நீங்க நினைக்கலாம், நீங்க புக்ல இருக்கிறத படிச்சா போதும், எதுக்கு இவ்வளோ பேசுறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், அது புரிய வைக்கணுன்றதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, இன்னைக்கு மௌன விரதத்தை பத்தி அம்மா அழகா சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நம்ம இன்னும் அழகான சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பார்க்கலாம். ஸோ நாளைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பக்தர் கேட்கிறாரு, அம்மா நமக்கு இருக்க வேண்டிய சரியான மனநிலை என்ன, நம்ம எப்படி எந்த மனநிலையோட வாழணும்னு சொல்றாங்க. கண்டிப்பா கேட்கணும் எல்லாருமே. ஏன்னா எந்த மனநிலையில வாழ்றதுனே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. ஸோ அம்மா சொல்றதை நம்ம நாளைக்கு கேட்கலாம். இன்னைக்கு மௌன விரதம் புரிஞ்சுக்கிட்டோம், பேச்சை குறைச்சிக்கணும். பேச்சை குறைச்சுங்க, அவ்வளவுதான். ஸோ பேச்சை ரெண்டு விதத்துல குறைக்க முடியும். ஒன்னு, கடவுள் மேல அன்பு அதிகரிக்கும் போது பேச்சே வராது. இன்னொன்னு, நாம ஜபம் சொல்லும் போது பேச்சு வராது. இது ரெண்டுத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, லைஃப் வேற லெவல்ல இருக்கும். மற்ற எல்லாம் இறங்கி கடவுள் உங்களுக்கு வேலை செய்வார். ஓம் அமிர்தேஸ்வர நமஹ, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே, மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.